தமிழ் சினிமாவுல முன்னணி நடிகர்களான விஜய், அஜித், கார்த்தி, சூர்யா, தனுஷ் அப்படின்னு பல முன்னணி நடிகர் படங்கள்ல குணச்சித்திர வேடங்கள்லயும் காமெடி வேடத்திலையும் நடிச்சு பிரபலமானவர் தான் நடிகர் ரோபோ சங்கர். இவரோட வீட்டுல சில மாதங்களுக்கு முன்னாடி ஒரு விசேஷம் நடந்திருக்கு. அதாவது அவரது மகள் இந்திரஜாவோட திருமணம் தான். இந்திரஜாவுக்கும் அவங்களோட மாமா முறை கொண்ட கார்த்திக் அப்படிங்கிறவங்களுக்கும் திருமணம் நடந்திருக்கு. தன் மகளோட திருமணத்தை பல பிரம்மாண்டமா சென்னையில நடத்திருக்காரு. தன்னோட மகளுக்கு சுமார் நூறு சவரன் நகை போட்டதாகவும் மருமகனுக்கு சொகுசு கார் ஒண்ணு வாங்கி கொடுத்ததாகவும் சொல்லப்படுது. இப்போ இந்திரஜா அப்புறம் அவங்களோட கணவர் கார்த்திக் இவங்க ரெண்டு பேரும் தனியார் தொலைக்காட்சி நிகழ்ச்சியில பங்கு பெற்றுட்டு வராங்க. அந்த நிகழ்ச்சியில கார்த்திக் தன்னோட மனைவிக்காக செஞ்ச விஷயத்தை கூட எல்லாருமே ஆச்சரியத்துல ஆழ்ந்திருக்காங்க. அப்படி என்னடா சொல்லிட்டாரு அப்படின்னு பாக்குறீங்களா? தன்னோட மனைவி தன்னை விட குண்டா இருக்காங்க அப்படின்னு யாரும் நினைச்சிடக் கூடாது அப்படிங்கிறதுக்காக அறுபது கிலோல இருந்து நூத்தி இருபது கிலோவா தன்னுடைய உடல் எடையை கூட்டியிருக்காராம். தன்னோட மனைவிக்காக கார்த்தி உடல் எடையை ஏற்றி இருக்கிற இந்த விஷயம் கேள்விப்பட்டு எல்லாருமே ஆச்சரியப்பட்டிருக்காங்க. சோ உங்களுக்கு பிடிச்சவங்களுக்காக நீங்க இந்த மாதிரியான விஷயங்களை செய்வீங்களா அப்படின்னு கூட கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க.